அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியில என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்கணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ பயிற்சி ஆகிறாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, குறிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு அவர் நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவானுடைய பயிற்சி எப்பயுமே சுமார் இரண்டரை ஆண்டுகள். ஆனால் இந்த தடவை அவர் ஒரு இருபத்தி ஆறு மாதங்கள் மட்டுமே அங்கே இருக்கார். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் மட்டும்தான் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே ஏற்கனவே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்களை கடக்கிறாரு. அது மட்டுமல்ல, மூல நட்சத்திரம்னாலே நீங்க கேது பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அவருடைய அனுகிரகத்துல பிறந்தவங்க. இந்த இருபத்தி ஆறு மாத சனி பகவானுடைய சஞ்சாரத்துல நீங்க முக்கியமா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இரண்டு குரு பெயர்ச்சி இருக்கு, இரண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியில ரொம்ப பெரிய ஹைலைட்டான விஷயமே உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் தான். ஸோ யாரெல்லாம் இதுவரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அமையும், நல்ல வேலை அமையும். அதான் நான் நல்லா படிச்சிருக்கேன், என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கெல்லாம் உங்களுக்கான படிப்புக்கான வேலை, நல்ல ஊதியத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. அது இல்லாமல் நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பெட்டர் ஜாப் அமையலைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எனக்கு எப்பதான் வேலை கிடைக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அது இல்லாமல் நீங்க ஏற்கனவே சர்வீஸ்ல இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாப்பை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, நல்லதொரு ரிப்பீட்டட் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கரியரில் ஜாப்ல நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் உங்களுக்கு இருக்கும். இன்க்ரிமெண்ட் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் வேலையில் ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டு, குறிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நான் போனஸ் வராமல் இருந்துச்சு, அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருந்துச்சு அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது அத்தனையும் வரும். வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணலைங்கிறவங்களுக்கு இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இப்போ எக்ஸாம் எழுதுங்க, சனி பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் நீங்க பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பா நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லையும் நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பயிற்சி காலம் முழுவதும் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது வழக்கு இருக்குன்னா வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க, அல்லது வழக்குகள்ல இருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நீங்க எங்கெல்லாம் கடன் கேட்குறீங்களோ அங்கெல்லாம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. கடனை அதிகப்படுத்தாதீங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி காலங்கள் முழுவதுமே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்துல கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. கவர்மெண்டால எனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னு ஃபீல் பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக இது நடக்கும். நான் அறிமுகத்துல சொன்னது மாதிரி ராகு கேது பெயர்ச்சிகளும் இருக்கு. அப்படி பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வேலையில நீங்க யாரெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன், சேஞ்ச் ஆஃப் ப்ரொமோஷன் இருக்கு, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கு, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேற ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லோருக்கும் பிரமாதமாக உங்களுடைய ஃபீல்டு இருக்கும், வருமானத்தை கொடுக்கும். நீங்கள் நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத நீங்கள் போய் டிசைட் பண்ணுவீங்க. அடிக்கடி ஜேர்னி பண்ணுவீங்க. நிறைய தேடுதல் என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அந்த தேடுதல் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் நடக்கும். அந்த காலங்களில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி ஏற்படும். ஹையர் எஜுகேஷன் இருக்கு. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, அப்ராடுக்கான மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லதொரு ஏற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க இந்த காலத்துல திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. இதுவரைக்கும் லேட் மேரேஜ் ஆனவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உருவாக்குவார். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கு இறையருளால் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களுக்கு இருக்கும். இதுவும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயிற்சியில மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மெயினா நீங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா பாருங்க. யாருக்கெல்லாம் உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கு, விஷன்ல ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனை உடனே டாக்டரை கவனிங்க. தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா உடனே பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால அது விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பா சளி தொல்லைகள் இல்லாம பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்கள்ல நீங்க பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக விநாயகரை கும்பிடுங்க.
உங்க வாழ்க்கையிலும் நல்லதொரு மாற்றம் முன்னேற்றம் அமையும். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கணும். மூல நட்சத்திரம்னாலே நீங்க தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பகவான் ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்கணும். உங்களுக்கு தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தனியாக குரு பெயர்ச்சி பலன் வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் பாருங்க. இங்க நட்சத்திரத்துல மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பார்க்கணும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் அதிசாரமாக முன்னோக்கி போறார். அதிசாரம்னாலே முன்னோக்கி போறதா இப்போ மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு இடையில போறார், மறுபடியும் மிதுன ராசிக்கு வர்றார். ஆக மிதுன ராசியில மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரம் இருக்கு. மிருகசீர்ஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூஷம்னா குரு. இந்த நட்சத்திரத்தின் வழியாக அவர் நமக்கு பலன் செய்ய போறார். அவர் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். மெயினா பாத்தீங்கன்னா நீங்க மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்க நட்சத்திர அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேது பகவான். அவருடைய பெயர்ச்சி, இவர் குரு பகவானுடைய பெயர்ச்சியான நான்கு நாட்கள் கழித்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. கேது பகவானும் சிம்மராசிக்கு, கன்னி ராசில இருந்து சிம்மராசிக்கு வருவார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் இருந்து நம்ம மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடு, தெய்வ வழிபாடு, இதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல குரு பகவானால் என்னென்ன நன்மைகள்ங்கிறத முதல்ல பார்ப்போம். இது வரைக்கும் வாழ்க்கையில எனக்கு திருமணம் நடக்கலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக திருமணம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் எனக்கு மேரேஜே வேண்டாம் அப்படின்னு யாரெல்லாம் ஒதுங்கி இருந்தீங்களோ உங்களுக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் குரு பகவானால் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் நார்மலா இருந்துச்சுன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ இந்த பயிற்சி முழுவதும் நீங்க பிஸ்னஸ்ல பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. அல்லது நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கு. புதுசா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில நிறைய இருக்கு. எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுடைய வாடிக்கையாளர்கள், ஸோ உங்களுடைய இந்த வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பெரிய லெவல்ல உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு.
உங்களுடைய மன வாழ்க்கை, யாரெல்லாம் பெரிய லெவலில் கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தீங்களோ நீங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது உங்க லைஃப் பார்ட்னருக்கும் இதுதான், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் அதான். அது மட்டும் இல்லை, நான் பிஸ்னஸாக பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் இந்த காலங்கள்ல உங்களுடைய ஃபீல்டுல நல்ல வருமானம் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தி ஆகும். உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு செட் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. நண்பர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பிரிஞ்ச நண்பர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்றம், இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க அப்படின்னால் அவர்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இந்த காலங்கள்ல உருவாகும். அது மட்டுமே இல்லை, வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்டது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய இன்னும் பெரிய நன்மை, உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நீங்க டார்கெட் பண்ணி நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு முக்கியமான விஷயம், எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணுங்க. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. ஆக நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. கடந்த காலங்கள்ல அசால்ட்டா இருந்த நிலைமைகள் மாறி கிரகங்கள் நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல மூல நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, இன்னுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ என்னென்ன விஷயங்கள் நீங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அத்தனையுமே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் நன்மையாக அமையும். ரொம்ப நாளா நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா விற்கல, சேலாகல, நல்ல விலைக்கு போகல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நான் வந்து சிறு தொழில் பண்றேன், சுய தொழில் பண்றேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றேங்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். நான் ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றேன், குறிப்பா பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னுமே ஏற்றங்களை கொடுக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து நான் கமிஷன் தொழில் பண்றேன், புரோக்கரேஜ் தொழில் பண்றேன், கான்ட்ராக்ட் தொழில் பண்றேன், கன்சல்டன்சி பண்றேன், ரியல் எஸ்டேட் பண்றேன், டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கேன், மீடியா லைன்ல இருக்கேன், மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கேன், இது மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுக்கு நிறையவே இருக்கு.
ஆக இந்த குரு பெயர்ச்சியில எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு நன்மை. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களால உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாகும் நன்மை. அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், உறவுகளால் நன்மைகள், இது அத்தனை இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு. எதிர்பாராத அடிக்கடி டிராவல், அந்த பயணம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இது அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களை செய்யும். உங்களை நீங்க டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க. ஃபர்தரா நீங்க பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக குரு பகவானால் வாழ்க்கையில எப்ப எல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்ப எல்லாம் அதை தீர்ப்பதற்கு, அதை அனுபவிப்பதற்கு, அதை மாற்றுவதற்கு யாரையாவது உங்களுக்கு குரு பகவான் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பார். இது அத்தனையும் உங்களுக்கு நன்மை. இனி அவரால் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்க யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களோ வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய பிஸ்னஸ் மட்டும்தான் பெரிய லெவல்ல இருக்கு. என்ன மாதிரியான பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு சொன்னேன். பட் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க, கரியர்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனம். பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலங்கள்ல நீங்க உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதனால அது விஷயத்துல கவனம். பெரிய லெவல்ல எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, இதெல்லாம் நினைக்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்க, அது கிடைக்கிறதுல வாய்ப்பு குறைவு. அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அம்மா நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பக்கம் அதனால் நன்மைகள் ஏற்படுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள் இதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு. அதனால உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள்ல ரொம்ப கவனம். ஒரு பக்கம் நீங்க வழக்கு இருக்கு அப்படிங்கிறவங்க வழக்குகள்ல ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், கண்டிப்பா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிரிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. அதனால அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப கவனம். வேலையில ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுல பெரிய ப்ராப்ளம் இருக்கு. உங்களுடைய சுப்பீரியர் கோஆபரேஷன் பண்றதுல, கோஆபரேட் பண்றதுல ப்ராப்ளம் இருக்கு. நீங்களும் உங்க வேலையில பெரிய மாற்றத்தை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். அதனால நீங்க அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேற வேலை தேடுறது, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப பொறுமை, நிதானம். ஸோ இந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். உடம்புல சின்ன பிரச்சனைனால நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. யாரெல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பணம் காசு யாருக்கும் பெருசாக கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அந்த விஷயத்துல கவனமா இருங்க.
இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. இந்த பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் குறையும், வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.